அரிட்டாப்பட்டியும் சமணர்கள், அதாவது பெருஞ்சித்தர்கள் வாழ்ந்த ஒரு பெரும் மலைக்குன்று. அந்த அரிட்டாப்பட்டி மலைக்குன்று நீண்டு மேற்கு நோக்கி செல்கிறது. அந்த மலைக்குன்றில்தான் மாங்குளம் கல்வெட்டு இருக்கிறது. அந்த குடைவரை சிவன் கோயிலை நோக்கிய பயணம்தான் இப்பொழுது நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். மலை பாறையை குடைந்து அதனுள்ளே கருவறையில் சிவலிங்கமும், ஒரு பக்கம் விநாயகர் சிலையும், மறுபக்கம் அரிட்டாப்பட்டியினுடைய மிக முக்கியமான ஒரு வரலாற்று தரவு இங்கே உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். ஒரு சிறிய பாழி, ஒரு 2-3 பேர் தங்கலாம், அவ்வளவுதான் சிறிய பாழி. ஆனால் இந்த பாழி 2000 ஆண்டுகளுக்கு முந்தி ஆசீவக பெருஞ்சித்தர்கள் தங்கியிருந்த பாழி. இந்த இடம் ஆசீவக பெருஞ்சித்தர்கள் தங்கியிருந்த பாழி. ஒரு கொஞ்சம் பேர் தான் தங்கலாம். இங்கே சுண்ணாம்பு காரை பூசப்பட்டிருக்கிறத கவனிங்க படத்தில். மேலே தமிழ் கல்வெட்டு 2000, இந்த பக்கத்தில் இருந்த தமிழ் கல்வெட்டு, இது 2000 ஆண்டுகளுக்கு முந்தின கல்வெட்டு, 2000 2500 ஆண்டுகளுக்கு முந்தின தமிழி கல்வெட்டு. இந்த தமிழி கல்வெட்டு 2 இடத்துல இந்த வெட்டப்பட்டிருந்தது. இந்த தமிழி கல்வெட்டு மேலால் சுண்ணாம்பு பூசி அதை மறைக்க வேண்டிய அவசியம் என்ன? இதுதான் நம்மளுடைய கேள்வி. இப்பாழியை கைப்பற்றிய ஜைனர்கள், இது ஜைனர் பாழி என்ற அடையாளத்தை பதிப்பதற்காக அங்கே 2 இடங்களில் மகாவீரர் சிலையை பறிக்கிறார்கள். சிலைக்கு கீழால பாலி மொழியில் எழுதப்பட்டிருக்கு. அது அந்த சிலை வடிக்கப்பட்ட காலகட்டத்தில் எழுதப்பட்ட பாலி மொழி எழுத்து. இப்போ பாலி மொழியில் மகாவீரர் சிலையை வடிச்சிட்டீங்க, பாலி மொழியில் நீங்கள் அதற்கான தரவை எழுதிட்டீங்க. 2000 ஆண்டுகளுக்கு முந்தி இருந்த அந்த தமிழி கல்வெட்டை சாந்து பூசி மறைக்க வேண்டிய அவசியம் என்ன?